வணக்கம் மக்களே, பான் கார்டு வைத்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் மிக மிக முக்கியமான இரண்டு அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பான் கார்டு என்பது முக்கிய ஆவணம். அது அடையாள அட்டையாகவும் செயல்படுகிறது. புதிய வங்கி கணக்கு தொடங்குவது முதல் வருமான வரி தாக்கல் செய்வது வரை பல முக்கிய செயல்பாடுகளுக்கு பான் கார்டு தேவைப்படுகிறது. பான் கார்டு தொலைந்தால் நீங்கள் பல சிக்கல்களை சந்திக்கலாம். ஆனால் கவலைப்பட வேண்டாம், அதனை ஆன்லைனில் எளிதாக மறுபடியும் பெற முடியும். புதிய பான் கார்டு பெறுவதற்கான வழிமுறைகள்: அதிகாரப்பூர்வ என்எஸ்டிஎல் இணையதளத்திற்கு செல்லவும். முதலில் என்எஸ்டிஎல் பான் விண்ணப்ப இணையதளத்திற்கு, அதாவது H T T P S colon double slash W W W dot online services dot N S D L dot com செல்லவும். உங்கள் பான் எண், பத்து இலக்க ஆதார் எண், பிறந்த தேதி உள்ளிட்ட தகவல்களை உள்ளிடவும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்பனவற்றை ஏற்றுக்கொள்ளவும். கேப்சா நிரப்பி சப்மிட் செய்யவும். இங்கு மறுபடியும் பான் கார்டு பெற ஆர்டர் நியூ பான் கார்டு தேர்வு செய்யவும். உங்கள் பின் குறியீட்டை உள்ளிடவும். உங்கள் முகவரி சரிபார்த்த பிறகு ரூபாய் ஐம்பது கட்டணம் செலுத்தவும். இந்த செயல்முறையை முடித்த பிறகு குறைந்த நாட்களில் உங்கள் புதிய பான் கார்டு பதிவு செய்யப்பட்ட முகவரிக்கு அனுப்பப்படும். ஸோ பான் கார்டு எந்தெந்த விஷயங்களுக்காக அவசியம் அப்படிங்கிற முழு விவரங்களையும் பார்த்துடலாம். முதலில் வங்கி கணக்கிற்காக பான் கார்டு அவசியம். பான் எண் இணைக்காததால் உங்கள் சேமிப்பு கணக்கில் ஆண்டு முழுவதும் ரூபாய் பத்தாயிரத்திற்கு மேல் வட்டி வந்தால் முப்பது சதவீதம் டிடிஎஸ் பிடித்தெடுக்கப்படும். இரண்டாவது, வருமான வரி தாக்கல் செய்ய பான் கார்டு முக்கியமான ஆவணமாகும். மூன்றாவதாக, கடன் மற்றும் கிரெடிட் கார்டிற்காக பான் கார்டு அவசியம். எந்த ஒரு வங்கி கடன், கிரெடிட் கார்டு பெற பான் தேவைப்படும். மேலும் முதலீடுகளுக்காகவும் பான் கார்டு அவசியம். அதாவது பங்கு சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகளுக்கு பான் தேவையான ஆவணமாகும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பான் கார்டு அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஆவணமாக இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பான் கார்டை தொலைச்சிட்டிங்கன்னா அதை ஆன்லைன்லேயே ஈஸியாக அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும். நீங்கள் பங்குச்சந்தை இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்யணும்னாலும் உங்களோட முக்கியமான ஆவணமாக எது தேவைப்படுதுன்னா பான் கார்டு தான். மேலும் நீங்கள் வருமான வரி தாக்கல் செய்யணும்னாலும் உங்களுக்கு பான் கார்டு அப்படிங்கிறது மிகவும் அவசியமான ஒரு ஆவணம். ஸோ எவ்வளோ பத்திரமா வச்சுக்க முடியுமோ வச்சுக்கோங்க. தொலைஞ்சிருச்சுன்னா கவலைப்பட வேண்டாம். ஆன்லைன்லேயே நீங்கள் எளிதான முறையில் ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்தி நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.